இன்னைக்கான கிரிக்கெட்டிங் வேர்ல்ட்ல கத்ரீனா கைஃபை விட ஹாட்டான டாபிக் என்னன்னா, will jasprit bumrah bowl on day three? Sunday morning சடனா எந்திரிச்சு என்னடா கேப்டனை காணுமேன்ட்டு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. அதுக்கான கிளியர் வீடியோ தான் இந்த வீடியோ. இருக்கிற தலைவலியில எக்ஸ்ட்ரா டென் பர்சன்டேஜ் ஆட் ஆன மாதிரி வந்த ஒரு விஷயம் தான் ஜஸ்பிரித் பும்ராவோட இன்ஜுரி. கங்காருசே கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரியான பவுலிங் போட்டு ஃபைவ் விக்கெட் ஹால் எடுத்து எஸ்சிஜி கிரிக்கெட் கிரவுண்ட்ல இருந்து ஸ்கேனுக்காக லீவ் ஆயிருப்பாரு. அவர் லீவ் ஆக ஃபேன்ஸ் ஃபீல் ஆக ரிட்டர்ன் ஆகுறதுக்குள்ள பாதி டீமை பார்சல் பண்ணிட்டாங்க. இது ரிலேட்டடா பிரசித் கிருஷ்ணா பிரஸ்ஸுக்கு அளிச்ச நியூஸ் என்னன்னா, அவருக்கு பேக் ஸ்பேசம் இருக்கிறது இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ அவர் டே த்ரீல பவுல் பண்ணுவாரான்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு மெடிக்கல் டீம் கொடுத்த அப்டேட் என்னன்னா, டே த்ரீ அதாவது சண்டே மார்னிங் தான் அதற்கான டெசிஷன் நாங்கள் எடுப்போங்கிற மாதிரியான ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ ஜஸ்ப்ரீத் பும்ரா டே த்ரீல பவுல் பண்ணுவாராங்கிறது அவரோட பாடி கண்டிஷனை வச்சு சண்டே மார்னிங் தான் முடிவெடுக்கப்படுங்கிற மாதிரி மெடிக்கல் டீம்ல இருந்து சொல்லிட்டாங்க. ஒரே ஒருத்தன் தான் கோபாலு ஒரு மாசமா பெயிண்ட் அடிக்கிறாங்கிற மாதிரி இந்த India versus Australia B G T test சீரீஸ்ல மட்டும் ஒன் பிப்டி பிளஸ் ஓவர்ஸை பவுல் பண்ணி லீடிங் விக்கெட் டேக்கராகவும் இருக்கிறாரு நம்மளோட ஜஸ்பிரீத் சிங் பும்ரா. டே டூவோட முடிவுல ஆறு விக்கெட்ஸ் இழந்து நூத்தி நாற்பத்தோரு ரன்ஸ் அடிச்சிருப்பாங்க டீம் இந்தியா. ஆஸ் அ கேப்டனா ரிட்டர்ன் ஆன ஜஸ்பிரீத் பும்ராவோட மைண்ட் வாய்ஸ் எப்படி இருந்திருக்கும் தெரியுமா? இல்ல ஸ்கேன் எடுத்துட்டு வர்றதுக்குள்ளேயே ஆறு விக்கெட்டையும் விட்டுட்டு டே ஃபோர்ல ஆஸ்திரேலியாவை சுத்தி பார்க்க பிளான் போட்டீங்களாங்கிற மாதிரியான தாட்டு தான் கண்டிப்பா கேப்டனுக்கு வந்திருக்கும். ஏன்னா டே டூ தான் போய்கிட்டு இருக்கு, கொஞ்சம் நிதானமாவே விளையாண்டுருக்கலாம். பட் டீம் இந்தியா ரெகுலர் இன்டர்வல்ஸ்ல விக்கெட்ஸை விட்டுட்டு இருந்தாங்க. குறிப்பா நம்ம ரிஷப் பண்ட பாராட்டியே ஆகணும். என் சின்ன பையன் ஜட்டி போட்டு வந்தா நீங்கெல்லாம் காலிங்கிற மாதிரி பண்டோட பெர்ஃபார்மன்சஸ் இன்னைக்கு அதிரடியாவே இருந்துச்சு. யூஸ்வலா அஸ் கிரிக்கெட் ஃபேனா நம்ம எந்த அளவுக்கான பெர்ஃபார்மன்சஸ் அவர்கிட்ட இருந்து இன் டெஸ்ட்ல எதிர்பார்ப்போமோ அந்த பெர்ஃபார்மன்சஸை இன்னைக்கு எஸ்சிஜில கொடுத்தாரு. சும்மா சொல்லக்கூடாது, ஓப்பனிங்கும் டீசெண்டாக அமைஞ்சு. ஜெயஸ்வாலும் டே புல்லட் பாண்டி அன்னைக்கு என்ன அடிச்சிடலான்ட்டு மிச்சல் ஸ்டார்க்கை நாலு பவுண்டரிஸ் அடிச்சிருப்பாரு. ஓப்பனிங் ஓஹோன்னு ஸ்டார்ட் ஆக மிடில் ஆஃப் the செஷனே ஓனோன்ட்டு முடிஞ்சிருச்சு. ஆன் ஃபீல்ட்ல இப்போதைக்கு ரெண்டு லெஃப்டிஸ் இருக்காங்க. அவங்ககிட்ட இருந்து ரெண்டு ஃபிஃப்டிஸ் வந்துச்சுன்னா அது டீமுக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாவே இருக்கும். வேற யாருமே இல்லை, நம்ம ஜடேஜா அண்ட் வாஷிங்டன் சுந்தர் தான். ஸோ டீம் இந்தியா ஒரு டீசென்ட் ஸ்கோரை ஸ்கோர் போர்டில் போட்டு அதை ஜஸ்பிரீத் பும்ராவும் டீமுக்கு ரிட்டர்ன் ஆகி டீம் இந்தியா அந்த மேட்சை வின் பண்ணணுங்கிறது தான் எல்லாரோடைய ஆசையும். ஸோ ஜஸ்பிரீத் பும்ரா நாளைக்கு விளையாடுறாராங்கிறத நம்ம மார்னிங் தான் தெரியும். ஸோ இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் எக்ஸைட்டிங்காகவும் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறோம். நம்ம சேனல் இந்த மாதிரி கிரிக்கெட் ரிலேட்டட் அப்டேட்ஸ் எக்கச்சக்கம் கொடுத்துட்டு இருக்கோம். அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். இன்னொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.